ஹாய் மக்களே! பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, நான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் கொஞ்சம் எனக்கு அதிகம் உண்டுங்க. ஏன் அப்படின்னா எனக்கே தெரியாது. ஏன்னா இந்த சர்ஜரி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நமக்கு உடம்பு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறதுனாலயா, இல்லை எனக்கு டயர்டாக இருக்குதான்னு எனக்கே தெரியல. ஏன்னா ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னா பரவாயில்ல, ஒரே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் 3 சர்ஜரி அப்படின்றதுனால எனக்கு டயர்டாக ஃபீல் பண்ணுறது வந்து 3 சர்ஜரி பண்ணதுனால நான் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கேனா என்னன்னு எனக்கே தெரில. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த டிட்வா புயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா, டிட்வா புயல் வந்து இங்கே தண்ணி கிண்ணி வந்துட போது, அந்த சைடு நம்ம கேட்டை திறந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பூட்டெல்லாம் கழட்டி கிழட்டி எடுத்துன்னு வந்து வச்சேங்க. ஆனால் அந்த டிட்வா புயல் வந்து நம்ம சைடு வந்து வராமல் பிரச்சனை பண்ணாமையே போயிடுச்சு இல்லைங்களா? அது போயே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 நாள் இருக்கும். அப்போ இந்த பூட்டை திறந்தாங்க இந்த கேட்லேருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சேன். அதுக்கப்புறம் நமக்கு இருக்கிற வேலையா, வேலை கிடையாது, நமக்கு ஞாபக மறதி அதிகமாயிடுச்சு அப்படின்றதுனால இந்த கேட்டை நான் பூட்டவே இல்லைங்க. ஆக்சுவலாக நான் என்றைக்கு இந்த கேட்டை பூட்டுறேன் அப்படின்னா டிசம்பர் 17ஆம் தேதிங்க. ஆமாம், 17ஆம் தேதிங்க. கிட்டத்தட்ட வந்து டிசம்பர் 30ஆம் தேதி டிட்வா வரும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ 17 நாள் கழித்து வந்து இன்றைக்கி தாங்க இதை வந்து பூட்ட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இப்படி சுற்றி முற்றி பார்த்தேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா காடு மாதிரி மங்கி போச்சு நம்மளோட பண்ணை. இந்த பண்ணையை நம்ம எப்படி இருந்தாலும் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 10லேருந்து 15,000 வைக்கணுங்க. சும்மா க்ளீன் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற ஓலெல்லாம் கழிக்கிறதுக்கே. ஏன்னா 2 ஆள் வந்து செஞ்சாங்க, இல்லை 3 ஆள் வந்து செஞ்சாங்க அப்படின்னா 3 நாளைக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கணக்கில் வச்சு வாங்கிடுவாங்க. மரம் ஏறணும் அப்படின்னா ஒரு மரத்துக்கு 100 ரூபாங்க கழிக்கிறதுக்கு. அப்போ நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க, 60லேருந்து 80 தென்னை மரத்துக்கு வந்து எவ்வளோ வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இப்போதைக்கு இதில் வந்து கை வைக்க வேணாம், ஃபெப்ரவரி மார்ச்சில் கை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணையை பார்த்துக்கினே அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். இந்த பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் கழிக்கணும் அப்படின்னா ஒரு மரத்துக்கு 100 ரூபாய். மேலே ஏறி மட்டை அந்த இலை எல்லாத்தையும் வந்து கழித்து விட்ருவாங்க. அப்படியே க்ளீனாக ஆக்கி கொடுத்துருவாங்க நமக்கு. மரத்தை வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கு 100 ரூபாய். அப்போ அவ்வளோ மரத்துக்கு எவ்வளோ ஆகும்? இப்போதைக்கு நம்ம கையில் வந்து காசு இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியாக வீட்டுக்கு திரும்பி நடந்து போயிட்டேன். இந்த வீடியோ வந்து க்ராஸ் பண்ணி போகும்போது லைக்கு சப்ஸ்கிரைப் அப்படி தட்டிட்டு போங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க மக்களே. பாய் மக்களே.